ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ரொம்பவே டேஸ்டியான பாதாம் குல்பி ஐஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஈஸியும் கூட. வாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாக்கெட் ஆவின் பால் எடுத்துக்கோங்க. அது ரொம்ப க்ரீமியாக இருக்கும். பால் எந்த அளவுக்கு நல்லா சுண்ட காசுறீங்களோ அந்த அளவுக்கு குல்பி ஐஸ் ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் தாராளமாக தான் காய்ச்சிருக்கோம். அப்புறம் அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். பாதாம் பவுடர் ஒரு கப்பு, அப்புறம் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் ஒரு 10 பாதாமை கிறிஸ்ப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நல்லா பால் காஞ்சதும் கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணி விட்டு கரைச்சி அதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடுத்தது பாதாம் பவுடர் சேர்க்க போகிறோம். பவுடர் சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் கலக்கி விட்டுடலாம். குல்பி ஐஸ் நல்லா க்ரீமியாக வரணும். தண்ணி வைக்காமல் காசுனா ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கும். நாங்கள் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் அந்த பவுடர்லேயே சுகர் இருக்கும் பாருங்கள், தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அதை அப்படியே இறக்கி கீழே வச்சு தேவையான ஷேப்பில் ஊற்றிக்கலாம். மோல்டு அந்த மாதிரி நாங்கள் டம்ளரில் ஊற்றிருக்கோம். அவ்வளோதான். அதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு 8 மணி நேரம் போடுங்க. அந்த கேப்பில் ஐஸ் குச்சி போட்டுருங்க, அப்போ தான் செட் ஆகும். அப்புறம் அதை அப்படியே எடுத்து தண்ணியில் டிப் பண்ணிங்கன்னா ஈஸியாக கலண்டு வந்துடும் பாருங்க. சூப்பராக இருக்குது. அப்படியே எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இனிமேல் நல்லா க்ரீமியாக வரணும்னா நீங்கள் நல்லா பாலை திக்காக காசுங்க, நல்லாவே க்ரீமியாக வரும். டெக்கரேஷனுக்கு பாதாம் பீல் பண்ணி வச்சிருக்கலாம், அதை போட்டுடலாம். நல்லா டேஸ்டியான குளு குளு பாதாம் குல்பி ஐஸ் ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் எல்லாருமே ஐஸ்க்காக வெயிட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் நான் டேஸ்ட் பார்க்க போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.